வார்த்தைகளே இல்லாத அளவுக்கு, வார்த்தைகளே வராத அளவுக்கு இன்னைக்கு ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. எஸ்பிபி அவர்களை இழந்த பிறகு இன்னொரு மிகப்பெரிய கலைஞரை இந்த கலை உலகம் இழந்ததை நினைக்கும் பொழுது என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அதுவும் விவேக் என்னுடைய சகோதரன், என்னுடைய நண்பன், என் குடும்பத்தில் ஒருவன், எல்லா விதமாகவும் எனக்கு ரொம்ப நெருங்கியவர். இப்படி ஒரு மரணம் அவருக்கு இவ்வளவு சீக்கிரம் ஏற்படும்னு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப பெரிய அதிர்ச்சி. எங்களுக்கு மட்டும் இந்த இழப்பு இல்லை, தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய இழப்பு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் லாக்டவுனில் எத்தனை பேர் அவரை வந்து சிரிக்க வச்சுட்டு இருந்தார். சிரிக்க வச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தின இது போல் இருக்கிற நடிகர்கள் நம்மளை விட்டு போகும் பொழுது அது தாங்க முடியாத ஒரு துயரம். அவருடைய குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதுனே தெரியல. அவங்க மனைவி மக்களை பார்க்கும் பொழுது என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு புரியாத அளவுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு விவேக் வந்து இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துட்டார். ஐயா அப்துல் கலாம் அவர்களோடு அவருடைய சிஷ்யன் இன்று அவரிடத்திற்கு சென்று விட்டார் என்றுதான் நாம் நினைத்து கொண்டு ஆறுதல் பெற வேண்டும். வேறு ஒன்றுமில்லை. எங்கள் கலை உலகத்துக்கு மிக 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 பெரிய ஒரு இழப்பு.